அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் தொடர்ந்து பல தோல்விகள் வந்துட்டே இருக்கும். ஜான் ஏறுனா மொளை சறுக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அதாவது வெற்றியை நோக்கி ஒரு அடி முன்னோக்கி வச்சோம் அப்படிங்கும்போது பல மடங்கு சறுக்கி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அடிமட்டத்துக்கு கொண்டு வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் எதை தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குது, இதை செய்யலான்னு நினச்ச பண்ணுனா அதுவும் நடக்க மாட்டேங்குது, அதை செய்யலான்னு நினச்சிட்டு பண்ணுனா அதுவும் நடக்க மாட்டேங்குது, இப்படி ஒன்று மாற்றி ஒன்று எனக்கு பிரச்சனை மட்டும்தான் வருது, நான் எப்போ தான் என் வாழ்க்கையில் வெற்றிப்படியே வந்து நெருங்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுக்குள்ளே வந்து தனக்குள்ளேயே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா வெளியில் நண்பர்கள்கிட்ட சொல்லி கூட புலம்பிகிட்டு இருப்பாங்க. இது போல் உங்களுக்கு ஒரு நல்ல ஆரம்பம் வேணும், அதில் வெற்றி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில் இது பல அற்புதங்களை வந்து நிகழ்த்தி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஏஞ்சல் நம்பர் குறித்து நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு சக்தி வந்து உண்டு. அந்த எண்ணை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பூர்த்தியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரானது உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை வந்து கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நம்பரை நீங்கள் எந்த நாளில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எந்த நாள், எந்த கிழமை, எந்த டைமில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் இன்றைக்கி அந்த நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு அதிகப்படியான நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் முதல் நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லுவோம். அப்போ ஆரம்ப நாள் அப்படின்னு வந்து அர்த்தம். அப்போ அந்த ஆரம்ப நாளும் இந்த ஏஞ்சல் நம்பரும் இன்றைக்கே நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று புதுசாக ஆரம்பிக்கணும், உங்களுடைய கனவுகளை நோக்கி முன்னேறணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு இரவு 12 மணிக்குள்ளே இதை ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை இந்த நாளை தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மற்ற நாட்களையும் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த நம்பர் குறித்து நம்மளுடைய சேனலில் தான் முதன் முறையாக சொல்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து தெரியப்படுத்திக்கிறேன். சரி, இது யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாதுங்க. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் பயன்படுத்தலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால அசைவம்லாம் சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்துட்டு யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம 3 முறையில் வந்துட்டு பயன்படுத்தலாம். அதனால் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் லிசன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது வந்து ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு தோணுதோ அதை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எந்தெந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கின்ற ஏஞ்சல் நம்பரை நீங்கள் ஒரு சாண்டிங் மாதிரி வந்து உச்சரிக்கலாம். தினமும் காலையிலையோ அல்லது நைட்டோ வந்துட்டு நீங்கள் அதை வந்து சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பண்ணலாம். அடுத்தது நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல அந்த நம்பரை வந்துட்டு எழுதி ஒட்டி வைக்கலாம்.
அதன் மூலமாகவும் நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து நிகழும். அடுத்ததாக நம்மளுடைய உடல் பாகத்தில், அதாவது கையிலையோ கால்லையோ எந்த இடத்துல வேணாலும் இந்த நம்பரை வந்துட்டு நம்ம எழுதி வைக்கலாம். இடதுபுறம் லெஃப்ட் சைடு வந்து நம்ம எழுதி வைக்கிறது அப்படிங்கிறதும் நல்லது. சரி, முதல்ல அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த நம்பரானது 891 இதுதாங்க. அந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படிங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆகஸ்ட் மாதம், இது 8வது மாதங்கனால இங்கே 8ங்கிற நம்பர் வந்துடுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9ங்கிற நம்பர் இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை 2025, இதை ஆட் பண்ணும்போது நமக்கு கிடச்சிருது. அடுத்தது 1 அப்படிங்கிறது இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 10. இந்த 10ங்கிறது பார்த்திங்கன்னா 1 + 0ங்கும் போது நமக்கு 1ன்னு கிடைக்கும். இங்கேயும் வருது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 1. எப்படி பார்த்தாலும் இந்த 891 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இந்த நாளில் இருக்குது. இவை தவிர இன்றைக்கி நமக்கு 781, 718 அப்படிங்கிற ட்வின் ஃப்ளேம் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அந்த நம்பர்ஸ் குறித்தெல்லாம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அதனால் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய இந்த எண்ணை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ இந்த எண்ணெய் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன விருப்பம், அதாவது எது வந்து உங்களுக்கு நடக்கணும், நல்லது ஒரு மாற்றம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விருப்பத்தை சொல்லி இந்த நம்பரை வந்து கூட சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது, நான் என் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றேன் 891 இந்த மாதிரி வந்து சொல்லிக்கலாம். அதே போல் என்னுடைய தொழில் வியாபாரத்தில் நான் முன்னேறி கொண்டிருக்கிறேன் 891. எனக்கு புதிதாக ஒரு வேலை கிடைக்கப் போகின்றது 891. என் வாழ்வின் முன்னேற்றத்தை நோக்கி நான் நகர்கின்றேன் 891. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அடுத்து இது நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்தது அப்படிங்கும்போது சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ரெட் கலர் எடுத்துகிட்டு உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த 891 அப்படிங்கிறது வந்து எழுதிக்கலாம். இல்லைன்னா உள்ளங்கையிலையும் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் இதை எழுதிக்கலாம். இதை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்ட மாதிரியும், அதாவது இப்போ பிஸ்னஸில் வந்து நீங்கள் நல்லா சிறந்து விளங்கணும், உங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும் இல்லையா, அந்த டார்கெட்டை வந்து நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க, அவார்டெல்லாம் வாங்குறீங்க, பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிடுச்சு, நிறைய பிரான்ச்சஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் என்னவா ஆகணும்னு நினச்சிங்களோ அது இப்போ நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்காக படிக்கலான் இருக்கீங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் போனால் இதில் நான் பாஸ் ஆகிட்டேன்னா எனக்கு அடுத்து ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் நினச்ச ஒரு படிப்பில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, அப்ராடு போகிற மாதிரி பிளான் வச்சுருந்தீங்க, இப்போ நீங்கள் அங்கே போயிட்டீங்க, இந்த மாதிரி எதெல்லாம் உங்கள் முன்னேற்றம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இப்போ உங்கள் கண் முன்னாடி நடக்குது, நடந்துட்டுருக்குது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இப்போ இந்த நம்பரை பார்த்துக்கிட்டு நீங்கள் கற்பனை பண்ணும்போது உங்களுடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் மேலே இருக்கும். அதனால் ஈஸியாக வந்துட்டு உங்களால் இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுடைய விருப்பத்தை வந்து வெளிப்படுத்த முடியும். அதுக்காக தான் இது மாதிரி பண்ணுறது.
ஒன்றா வந்து கையில் எழுதி வச்சுக்கலாம், இல்லைனா சாண்டிங் மாதிரி பண்ணலாம், இல்லைனா உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நான் சொன்ன மாதிரி அந்த பாசிட்டிவான அஃபர்மேஷன் சொல்லலாம். நான் என் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றேன், 891 அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கலாம். இப்படி நீங்கள் எழுதி வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, உறுதிமொழிகளாக சொல்கிற மாதிரி இருந்தாலும் சரி, முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் இதை ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். எந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கணும். அதாவது கசகசன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு இடமோ, இல்லை உங்ககிட்ட பொழுதுரைக்கும் நீங்கள் ஒரு சாண்டிங் பண்ணுறீங்கும் போது அது யாராவது பக்கத்தில் உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இல்லை இல்லாத மாதிரி ஒரு டைமிங்கோ வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம செஞ்சோம், இதை நம்ம சொன்னோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அதை நம்ம அடைய முடியும். நிச்சயமாக இந்த நம்பர் நமக்கு ஹெல்ப் பண்ணும், இந்த பிரபஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடவும் தெளிவான மனநிலையோடவும் நீங்கள் இதை வந்துட்டு பயன்படுத்தணும். இதை பண்ணுனா கிடைக்குமா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்குது, உழைக்கிறதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம், இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு கை கொடுக்காது. சரிங்களா? அதனால் எதையாக இருந்தாலும், அது இறை வழிபாட்டு பரிகாரமாக இருந்தாலும் சரி, லா ஆஃப் அட்ராக்ஷனாக இருந்தாலும் சரி, ஏஞ்சல் நம்பராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை வந்து நம்ம தெளிந்த மனதோட நம்பிக்கையோடு வந்து அணுகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சிலதெல்லாம் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது, அனுபவத்தால் உணரும்போது அதனுடைய அற்புதங்கள் வந்து நமக்கு தெரியும். அதனால் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் எதை வந்து ரீச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துட்ட மாதிரி இந்த நம்பரை பயன்படுத்தி இமேஜின் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கற்பனை பண்ணுறது நிஜமாகவே வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அற்புதத்தை பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.